புத பகவான் 108 போற்றி.
ஓம் புத பகவானே போற்றி. ஓம் அருணனே போற்றி. ஓம் கனகனே போற்றி. ஓம் சரமானே போற்றி. ஓம் சிந்தையே போற்றி. ஓம் தூதுவனே போற்றி. ஓம் நற்கோனே போற்றி. ஓம் நிபுணனே போற்றி. ஓம் உடுபலியே போற்றி. ஓம் மலையினனே போற்றி. ஓம் குபேரனே போற்றி. ஓம் குழவியே போற்றி. ஓம் சீதனே போற்றி. ஓம் சோமனே போற்றி. ஓம் தாண்டவனே போற்றி. ஓம் பண்டிதனே போற்றி. ஓம் மரிமகனே போற்றி. ஓம் மாதவனே போற்றி. ஓம் புத்திரானே போற்றி. ஓம் சிரேஷ்டகனே போற்றி. ஓம் ஞானியே போற்றி. ஓம் ஞான நாயகனே போற்றி. ஓம் புத்திதாதாவே போற்றி. ஓம் புத்தி விவர்தனனே போற்றி. ஓம் தனப்பிரதனே போற்றி. ஓம் தயாகரனே போற்றி. ஓம் தாரபுத்திர பசுப்பிரதனே போற்றி. ஓம் கஞ்சநேத்திரனே போற்றி. ஓம் மனோகரனே போற்றி. ஓம் சௌமியமூர்த்தியே போற்றி. ஓம் விஷ்ணு ரூபியே போற்றி. ஓம் கிரக பீடாஹரனே போற்றி. ஓம் கிரகபதியே போற்றி. ஓம் சந்திரனின் புதல்வனே போற்றி. ஓம் தாராதேவியின் மைந்தனே போற்றி. ஓம் அர்த்த பிரகரணின் தந்தையே போற்றி. ஓம் புரூரவனின் பிதாவே போற்றி. ஓம் ஆத்ரேயர் கோத்திர வழி தோன்றலே போற்றி. ஓம் ஞாழல் மொட்டு போன்ற ஒளியுடையவரே போற்றி. ஓம் உருவத்தின் அழகில் உவமையற்றவரே போற்றி. ஓம் சீரும் செல்வமும் வழங்குபவரே போற்றி. ஓம் எப்போதும் ஆனந்தத்தோடு இருப்பவரே போற்றி. ஓம் கவி பாடும் திறம் தருபவரே போற்றி. ஓம் பாகவத புராணத்தில் பெருந்திரள் புதனென போற்றப்படுபவனே போற்றி. ஓம் ஜோதிடம் கணிதம் தர்க்கம் வைத்திய அறிவின் மூலகர்த்தாவே போற்றி.
ஓம் நடன நாட்டிய நாடகத்துறை நாட்டத்தை தருபவரே போற்றி. ஓம் நகைச்சுவை நயத்துடன் பேசி மகிழச் செய்பவரே போற்றி. ஓம் காக்கும் கடவுளின் பிரதிநிதியாய் எங்களை காத்து ரட்சிப்பவரே போற்றி. ஓம் பதிப்பு துறையில் திறம்பட செயல்பட செய்பவரே போற்றி. ஓம் ஊடகத்துறையில் ஊக்கமுடன் உழைத்திடச் செய்பவரே போற்றி. ஓம் கல்விக்கும் அறிவுக்கும் காரகரே போற்றி. ஓம் உடலில் நரம்புக்கு காரகரே போற்றி. ஓம் அலிகிரகமே போற்றி. ஓம் பசும்புல் நிறத்தாரே போற்றி. ஓம் வைஷ்யர் வருணத்தாரே போற்றி. ஓம் ராட்சச குணத்தாரே போற்றி. ஓம் சௌமிய குணம் கொண்டவரே போற்றி. ஓம் வாத சரீரரே போற்றி. ஓம் நவக்கிரக மேடையில் வடகிழக்கில் அருள்பவரே போற்றி. ஓம் பச்சை பட்டாடை உடுத்துபவரே போற்றி. ஓம் பச்சை பயிறு தானியத்துக்குரியவரே போற்றி. ஓம் பல்சுவை பிரியரே போற்றி. ஓம் உப்பு சுவைக்குரியவரே போற்றி. ஓம் பால் அன்னம் விரும்பி புசிப்பவரே போற்றி. ஓம் வெண்காந்தள் மலருக்கு உரியவரே போற்றி. ஓம் நாயுரு விசமித்துக்குரியவரே போற்றி. ஓம் பித்தளை உலோகத்துக்குரியவரே போற்றி. ஓம் பச்சை மரகதம் ரத்தின கல்லுக்குரியவரே போற்றி. ஓம் அம்பு வடிவ இருக்கையில் அமர்ந்தருள்பவரே போற்றி. ஓம் பேதம் உபாயத்திற்குரியவரே போற்றி. ஓம் பஞ்சபூதங்களில் மண்காரகத்துக்குரியவரே போற்றி. ஓம் சிம்மத்தை வாகனமாய் கொண்டவரே போற்றி. ஓம் குதிரை வாகனத்தில் பவனி வருபவரே போற்றி. ஓம் ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரங்களின் நாயகரே போற்றி. ஓம் மிதுனம் கன்னி வீடுகளின் அதிபதியே போற்றி. ஓம் கன்னி வீட்டில் உச்சம் பெற்று அருள்பவரே போற்றி. ஓம் மீன வீட்டில் நீச்சம் அடைபவரே போற்றி. ஓம் ஒரு ராசியில் சுமார் ஒரு மாதம் சஞ்சரிப்பவரே போற்றி. ஓம் ஏழாம் பார்வையால் பார்ப்பவரே போற்றி. ஓம் 17 ஆண்டு காலம் தசையை நடத்தி ஆதிக்கம் செலுத்துபவரே போற்றி. ஓம் பத்திர யோகத்தை தருபவரே போற்றி. ஓம் புதாதித்ய யோகத்தை தருபவரே போற்றி. ஓம் கேந்திராதிபத்திய தோஷம் நீக்கி அருள்பவரே போற்றி. ஓம் சுபக்கிரகத்தோடு சேர்ந்திருந்தால் சுப பலனை தருபவரே போற்றி. ஓம் பாப கிரகத்தோடு சேர்ந்திருந்தால் பாப பலனை தந்து பாவத்திலிருந்தும் மீட்டருள்பவரே போற்றி. ஓம் புதன்கிழமை அதிபதியே போற்றி. ஓம் புதன் ஹோரையின் நாயகரே போற்றி. ஓம் சிறுவிரல் சுண்டிவிரல் புதன் மேட்டின் அமைப்புப்படி கைரேகை பலன்களை தருபவரே போற்றி. ஓம் ஒற்றை எண் வர்க்கத்தில் ஐந்தாம் எண்ணின் மூலம் ஆதிக்கம் செலுத்துபவரே போற்றி. ஓம் EHNX ஆங்கில ஒலிக்குறிப்புகளின் மூலம் ஆதிக்கம் செலுத்துபவரே போற்றி. ஓம் சூரியனார் கோவில் பிரகாரத்தில் மூலவராய் அருள்பவரே போற்றி. ஓம் விஷ்ணுவை தேவதையாக கொண்டவரே போற்றி. ஓம் விஷ்ணுவை அதிதேவதையாக கொண்டவரே போற்றி. ஓம் நாராயணரை பிரத்யதி தேவதையாக கொண்டவரே போற்றி. ஓம் மாலொரு பாதரை வணங்கினால் சேர்ந்தருள்பவரே போற்றி. ஓம் சிவா விஷ்ணுவை வழிபட்டால் இணைந்தருள்பவரே போற்றி. ஓம் திரிபுர சுந்தரியை தொழுதால் கலந்தருள்பவரே போற்றி. ஓம் ஸ்ரீ சேனானியை வேண்டினால் சேர்ந்தருள்பவரே போற்றி. ஓம் ஸ்ரீ கல்கி அவதார மூர்த்தியை போற்றினால் இணைந்தருள்பவரே போற்றி. ஓம் ஸ்ரீ நாராயணரை ஆராதித்தால் கலந்தருள்பவரே போற்றி. ஓம் ஸ்ரீ திருமாலை வணங்கினால் சேர்ந்தருள்பவரே போற்றி. ஓம் நவக்கிரக விநாயகரின் வலது கீழ்கையில் இருந்தருள்பவரே போற்றி. ஓம் மதுரை சோமசுந்தர சொக்கநாதர் ஆலயத்தை கிரகக்ஷேத்திரமாக கொண்டவரே போற்றி. ஓம் திருவெண்காட்டை பரிகார கஷேத்திரமாக கொண்டவரே போற்றி. ஓம் சைதாப்பேட்டை திருக்காரணீஸ்வரத்தை பரிகார கஷேத்திரமாக கொண்டவரே போற்றி. ஓம் திருப்புளிங்குடிபதியை பரிகார கஷேத்திரமாக கொண்டவரே போற்றி. ஓம் அத்திரி முனிவர் வழிபட்ட ஆலயங்களை வழிபட்டால் அருள்பவரே போற்றி. ஓம் புதன் நீர் வழிபட்ட ஆலயங்களை வழிபட்டாலும் அருள்பவரே போற்றி. போற்றி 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 போற்றி.
Thanks for வாட்சிங். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். அஸ்ட்ராலஜி டெம்பிளின் வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்தடைய அஸ்ட்ராலஜி டெம்பிள் யூடியூப் சேனலை ஞாபகமாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.